கொல்லப்பட்ட சந்திரனும் கல்யாணியும் வேற யாரும் இல்ல, துர்காவோட அக்காவும் மாமாவும் தான். சில திருட்டு வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் சந்திரன், கல்யாணி, குருக்கள், அவர் மனைவி, இன்ஸ்பெக்டர் இத்தனை பேரு கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பழி தேக்கும் படலமாதான் ஷேகர், பாலு, பாஸ்கர் 3 பேரும் கொடூரமா கொல்லப்பட்டாங்க. குருக்களும் அவர் மனைவியும் தற்கொலை பண்ணிக்க காரணமானவன நீதான் அப்ப தப்பிக்க விட்டுருக்க. இன்னமும் அவன் உயிரோட தான் இருக்கான், நீயும் உயிரோட தான் இருக்க. அதனாலதான் உங்க 2 பேரோட தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். இப்ப நான் உன்னை தேடி வந்ததுக்கு காரணம் சிலை திருட்டுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பெரிய மனுஷன் யாரு, குருக்கள் வீட்டுக்கு போன அந்த ரவுடி யாரு, அவன் இப்போ எங்க இருக்கான், இது எல்லாமே எனக்கு தெரியணும். அதுக்கு நீ அப்ரூவரா மாறணும். நீ செஞ்ச பாவத்துக்கு 10-15 வருஷம் ஜெயில தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வந்து நிம்மதியா வாழலாம். அப்ரூவரா மாற மாட்டேன்னு சொன்னா ஷேகர், பாலு, பாஸ்கர் இவங்களுக்கு உண்டான கதி தான் உனக்கும். நான் அவங்களையே காப்பாத்ததான் முயற்சி பண்ணேன். ஆனா எல்லாமே என் கை மீறி போயிடுச்சு. இப்பவும் உன் உயிர் ஆபத்துல இருக்குன்னு தெரிஞ்சுதான் உன்னை காப்பாத்த வந்திருக்கேன். நீ அப்ரூவரா மாறினா உயிர் பொழைக்கலாம். சொல்லு, குருக்கள் வீட்டுக்கு போன அந்த ரவுடி யாரு? சிலைய திருடின அந்த பெரிய மனுஷன் யாரு?
மேடம், வந்தீங்க, ஒரு கதை சொல்லணும்னு ஆரம்பிச்சீங்க. இது கற்பனை கதை இல்ல, நிஜ கதைன்னு சொன்னீங்க. அதுல என் பேரை சொல்லி என்னையே குற்றவாளி ஆக்கி அப்ரூவராகவும் மாற சொல்றீங்க. இங்க பாருங்க, என் பொண்டாட்டிக்காக என் மாமனார் கொடுத்த பணத்துல கொடைக்கானல்ல வாங்கின எஸ்டேட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதையும் இந்த கதையில கோத்து விட்டீங்க பாருங்க. Super super madam. Madam, என் அனுபவத்துல பல அக்யூஸ்டுகளை இப்படிதான் ஆசை வார்த்தை காட்டி அப்ரூவரா மாத்திருக்கிறேன். அதே டெக்னிக்கை என்கிட்டயே அப்ளை பண்ணி பாக்குறீங்க. நீங்க சொன்ன கதை வேணா நிஜமா இருக்கலாம், ஆனா அதுல வர சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் நான் இல்ல. உங்க கதையில நடந்த எந்த கொலைக்கும் காரணம் நான் இல்ல. எந்த ரவுடியையும் நான் தப்பிக்க விடல. சில திருட்ட மறைக்க கமிஷனும் வாங்கல. இதுக்கெல்லாம் ஆதாரம் இருந்தா நீங்க இப்படியா வந்து கதை சொல்லிட்டு இருப்பீங்க? இந்நேரம் அடிச்சு இழுத்துட்டுல போயிருப்பீங்க.
நான் உங்களுக்கு இப்போ சவால் விடுறேன். இதுக்கெல்லாம் சாட்சியோ ஆதாரமோ இருந்தா தாராளமா வாங்க, என்னை கைது பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு அப்ரூவர் ஆயிடுன்னு இந்த Reel சுத்துற கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். ஸோ இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்கு, நீங்க கிளம்புறீங்களா?
நீ ஒரு அற்ப பிறவின்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உனக்கு வரப்போற ஆபத்துல இருந்து உன்னை காப்பாத்தணும்னு நினைச்சேன். துளி கூட மனசாட்சியே இல்லாதவன்னு தெரிஞ்சும் மனசாட்சியை எதிர்பார்த்து வந்தது என்னோட முட்டாள்தனம் தான். சாட்சியோடையும் ஆதாரத்தோடையும் வந்து உன்னை கைது பண்ணுவேன் சரவண பெருமாள். அதுக்கு முன்னாடி நாய் கடிச்சோ யானை மிதிச்சோ இல்ல மலைப்பாம்பு முழுங்கியோ உனக்கு சாவு வரலாம்.